வேதம் கேட்போம் எரேமியாவின் புலம்பல் ஒன்றாம் அதிகாரம் ஐயோ ஜனம் பெருத்த நகரி தனிமையாய் உட்கார்ந்திருக்கிறாளே விதவைக்கு ஒப்பானாலே ஜாதிகளில் பெரியவளும் சீமைகளில் நாயகியுமாய் இருந்தவள் கப்பம் கட்டுகிறவள் ஆனாலே ராக்காலத்திலே அழுது கொண்டிருக்கிறாள் அவளுடைய கண்ணீர் அவள் கண்ணங்களில் வடிகிறது அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும் அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை அவளுடைய சிநேகிதர் எல்லாரும் அவளுக்கு துரோகிகளும் சத்துருக்களும் ஆனார்கள் யூதா ஜனங்கள் உபத்திரப்படவும் கொடுமையான அடிமை வேலை செய்யவும் சிறைப்பட்டு போனார்கள் அவள் புறஜாதிகளுக்குள்ளே தங்குகிறாள் இலைப்பாறுதல் அடையாள் அவளை துன்பப்படுத்துகிற யாவரும் அவளை இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து பிடித்தார்கள் பண்டிகைக்கு வருவார் இல்லாததினால் சியோனுக்கு போகிற வழிகள் புலம்புகிறது அவள் வாசல்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது அவள் ஆசாரியர்கள் தவிக்கிறார்கள் அவள் கன்னிகைகள் சஞ்சலப்படுகிறார்கள் அவளுக்கு கசப்பே உண்டாயிருக்கிறது அவள் சத்ருக்கள் தலைமையானார்கள் அவள் பகைஞ்சர் சுகித்திருக்கிறார்கள் அவளுடைய திரளான பாதகங்களின் நிமித்தம் கர்த்தர் அவளை சஞ்சலப்படுத்தினார் அவள் பிள்ளைகள் சத்ருவுக்கு முன்பாக சிறைப்பட்டு போனார்கள் சியோன் குமாரத்தியின் அழகெல்லாம் அவளை விட்டுப் போயிற்று அவள் பிரபுக்கள் மேய்ச்சலை காணாத மான்களுக்கு ஒப்பாகி தொடருகிறவனுக்கு முன்பாக சத்துவம் இல்லாமல் நடந்து போனார்கள் தனக்கு சிறுமையும் தவிப்பும் உண்டாகிய நாட்களிலே எருசிலேம் பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தனக்கு உண்டாயிருந்த இன்பமானவைகளை எல்லாம் நினைக்கிறாள் அவளுக்கு உதவி செய்வார் இல்லாமல் அவளுடைய ஜனங்கள் சத்ருவின் கையிலே விழுகையில் பகைஞ்சர் அவளை பார்த்து அவளுடைய ஓய்வு நாட்களை குறித்து பரியாசம் பண்ணினார்கள் எருசிலே மிகுதியாய் பாவம் செய்தால் ஆதலால் தூர ஸ்திரியைப் போலானால் அவளை கணம் பண்ணினவர்கள் எல்லாரும் அவளை அசட்டை பண்ணுகிறார்கள் அவளுடைய மானத்தை கண்டார்கள் அவளும் பெருமூச்சு விட்டு பின்னிட்டு திரும்பினாள் அவளுடைய அசூசம் அவள் வஸ்திர ஓரங்களில் இருந்தது தனக்கு வரப்போகிற முடிவை நினையாதிருந்தாள் ஆகையால் அதிசயமாய் தாழ்த்தப்பட்டுப் போனாள் தேற்றுவார் இல்லை கர்த்தாவே என் சிறுமையை பாரும் பகைஞ்சன் பெருமை பாராட்டினானே அவளுடைய இன்பமான எல்லாவற்றின் மேலும் சத்ரு தன் கையை நீட்டினான் உம்முடைய சபையிலே வரலாகாதென்று தேவரீர் விளக்கிய புரஜாதியார் உமது பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்ததை கண்டாள் அவளுடைய ஜனங்கள் எல்லாரும் அப்பன் தேடி தவிக்கிறார்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற தங்களுடைய இன்பமானவைகளை ஆகாரத்துக்கென்று கொடுத்து விட்டார்கள் கர்த்தாவே நோக்கி பாரும் என்னமற்றவளானேனே வழியில் நடந்து போகிற சகல ஜனங்களே இதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையா கர்த்தர் தமது உக்கிரமான கோபம் உண்ட நாளிலே என்னை சஞ்சலப்படுத்தினதினால் எனக்கு உண்டான என் துக்கத்துக்கு சரியான துக்கம் உண்டோ என்று என்னை நோக்கி பாருங்கள் உயரத்திலிருந்து என் எலும்புகளில் அக்கினியை அனுப்பினார் அது அவைகளில் பற்றி எரிகிறது என் கால்களுக்கு வலையை வீசினார் என்னை பின்னிட்டு விடப்பண்ணினார் என்னை பாழாக்கினார் நித்தம் நான் பலட்சியப்பட்டு போகிறேன் என் பாதங்களின் நுகம் அவருடைய கையால் பூட்டப்பட்டிருக்கிறது அவைகள் பிணைக்கப்பட்டு என் கழுத்தை சுற்றி கொண்டது என் பலனை விழப்பண்ணினார் நான் எழுந்திருக்க கூடாதபடிக்கு ஆண்டவர் என்னை ஒடுக்குகிறவர்களின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்னிலும் பராக்கிரமசாலிகள் ஆகிய என்னுடையவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் மிதித்து போட்டார் என் வாலிபரை நொறுக்கும்படி எனக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தை வரவழைத்தார் திராட்சப்படத்தை ஆலையில் மிதிக்கிறது போல ஆண்டவர் யூதா குமாரத்தியாகிய கன்னிகையை மிதித்தார் இவைகளின் நிமித்தம் நான் அழுகிறேன் என் கண் என் கண்ணே நீராய் சொரிகிறது என் உயிரை காப்பாற்றி தேற்றுகிறவர் என்னை விட்டு தூரமானார் பகைஞர் மேற்கொண்டதினால் என் பிள்ளைகள் பாழாய் போனார்கள் சீயோன் தன் கைகளை விரிக்கிறாள் அவளை தேற்றுவார் ஒருவருமில்லை கர்த்தர் யாக்கோபின் சுற்றுப்புறத்தாரை அவனுக்கு சத்துருக்களாக கட்டளையிட்டார் அவர்களுக்குள்ளே எருசிலேம் தூரஸ்திரீக்கு ஒப்பானால் கர்த்தர் நீதிபரர் அவருடைய வாக்குக்கு விரோதமாய் நான் எழும்பினேன் ஜனங்களே நீங்கள் எல்லாரும் இதை கேட்டு என் துக்கத்தை பாருங்கள் என் கன்னிகைகளும் என் வாலிபரும் சிறைப்பட்டு போனார்கள் என்னை சிநேகித்தவர்களை கூப்பிட்டேன் அவர்களோ என்னை மோசம் போக்கினார்கள் என் ஆசாரியர்களும் என் மூப்பர்களும் தங்கள் உயிரை காப்பாற்ற தங்களுக்கு அப்பன் தேடுகையில் நகரத்தில் மூச்சொடங்கி மாண்டார்கள் கர்த்தாவே பாரும் நான் நெருக்கப்படுகிறேன் என் குடல் கொதிக்கிறது நான் கடும் ரோகம் பண்ணின என் இருதயம் வியாகுலப்படுகிறது வெளியிலே பட்டயம் என்னை பிள்ளையற்றவளாக்கிற்று வீட்டுக்குள்ளே மரணம் வந்திருக்கிறது நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டாலும் என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லை என் பகைஞ்சர் எல்லாரும் எனக்கு வந்த ஆபத்தை கேட்டு தேவரீர் அதை செய்தபடியால் சந்தோஷமா இருக்கிறார்கள் நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர் அப்பொழுது அவர்களும் என்னை ஆவார்கள் அவர்களுடைய பொல்லாப்பெல்லாம் உமது முகத்துக்கு முன்பாக வரக்கடவது என் சகல பாதகங்களின் நிமித்தமும் நீர் எனக்கு செய்தது போல அவர்களுக்கும் செய்யும் என் பெருமூச்சுகள் மிகுதியாயின என் இருதயம் பலச்சயமா இருக்கிறது